Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஷால தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி அப்படின்னே சொல்லலாம். விஷால பொறுத்தளவுல நான் ஒரு என்டர்டெய்னர், ட்ரெண்டிங் ஸ்டாரா, எனக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தலக்கணத்துல ஆடிக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம பல தற்குறி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் பண்ற எந்த தவறுமே அவருக்கு தெரியாது. அதே நேரத்துல மத்தவங்கள புரணி பேசுறது தான் முழு நேர வேலையை வச்சிருப்பாரு. பார்ட் டைம் வேலையை என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெண்கள் கிட்ட உட்கார்ந்து வழிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இதுதான் விஷால் பண்ற மிக முக்கியமான வேலை Bigg Boss வீட்டுக்குள்ள. இந்த இடத்துல விஜய் சேதுபதி என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பான விஷாலின் அன்பான கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்றது PR அக்கா தான். இந்த PR அக்கா சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் விஷால பொறுத்தளவுல அன்ஷிதா மேல இருந்த பாசத்தால மத்தவங்கள கத்துன மாதிரியே இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அட பச்சோந்தி, 2 வாரமா அவன் முன்னாடி தானே சுத்திக்கிட்டு இருந்த, ஒன்ன மாதிரி ஒரு பச்சோந்திய பார்த்ததே கிடையாதுமா. எப்படி ஜாக்லின் கூட சுத்தும் போதெல்லாம் சுத்துவ, அதே நேரத்துல வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி ஜாக்லின் அடிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஜாக்லினுக்கு எதிராக திரும்பிடுவ. அதே மாதிரி தான் ஜாக்லின் கிடையாது, சாச்சனா இருக்கும் போதும் அதான் பண்ண, ஜெஃப்ரி கிட்டையும் அதான் பண்ண, இன்னைக்கு விஷால் கிட்டையும் அதை தான் பண்ற. சரி, அந்த சண்டையெல்லாம் வரும்போது நீ விஷால் அணியில தானே இருந்த, விஷால் உன் மேல தப்பு இல்ல விஷால், ஜாக்லின் இப்படிதான் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசணும்ல, அதை தானே இந்த இடத்துல பதிவு பண்ணோம். இந்த இடத்துல அப்படியே பிளேட்டை மாத்தி பேசுற. ஆமா தானேங்க, சௌந்தர்யா கடந்த வாரம் முழுக்க விஷால் கூட சுத்திட்டு நீ பண்றதெல்லாம் சரிதான், ஜாக்லின் தான் தப்பா இருக்கா, அவளை பொறுத்தளவுல வேணும்னே பதிவு பண்றா அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா இந்த இடத்துல விஷால் தப்பு பண்ணிட்டாரு, அன்ஷிதாவுக்கு ஃபேவரட்டிசம் பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி புது உருட்டை உருட்டுறாங்க. அடுத்ததா பவித்ரா. பவித்ராவை பொறுத்தளவுல அன்ஷிதாவுக்கு மட்டும்தான் விஷால் சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனை வந்துச்சு. ஆனா விஷால் வந்து அதை ஏத்துக்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தளவு சார், நடந்து முடிஞ்ச செங்கலோ செங்கல் டாஸ்க்ல எனக்கும் அன்ஷிதாவுக்கு இடையில பல வாக்குவாதங்கள் போச்சு. அந்த வாக்குவாதங்களுக்கு இடையில விஷால் வந்து என்கிட்ட ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி கத்துனாரு. அதே நேரத்துல அன்ஷிதா கிட்ட அசின் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சினாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல போட்டு உடைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம விஷால் கேப்டன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் விஷால் வந்து அன்பான கேப்டனா நடந்துகிட்டார் அப்படிங்கிற மாதிரி விஷால மொத்தமா போட்டு பொளந்துட்டாங்க ஜாக்லின் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இவங்க எல்லாமே பேசி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளோட விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புறாரு. என்ன விஷால், அவங்க கிட்ட மட்டும்தான் கத்துற, அன்ஷிதா கிட்ட அன்பா இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்களே, உங்களுக்கு அது ஃபீல் ஆச்சா இல்லையா? இப்படி பார்ஷியாலிட்டியா எதுக்காக நடந்துகிட்டீங்க, உங்ககிட்ட பதில் இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி விஷால் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட்லயும் விஷால் அப்படிங்கிற ஒரு நபரை போட்டு பொளக்குறாரு விஜய் சேதுபதி. சார், இதெல்லாம் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரமே பண்ணிருந்தீங்கன்னா விஷால் கொஞ்சமாவது கேம் ஆடி இருப்பான். அவனை பொறுத்தளவுல வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வர மத்தவங்கள மார்க் பண்றது, கேலி கிண்டல் பண்றது, காமெடி அப்படிங்கிற பேர்ல பாடி ஷேமிங் பண்றது, இதை தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னைக்குதான் உங்க கண்ணுக்கு பட்டுச்சா சார் அப்படின்னு நமக்கு கேட்கணும் போலயே இருக்குது. அது மட்டும் இல்லாம நேத்தைக்கான எபிசோட் பார்க்கும்போது எனக்கெல்லாம் பெரிய டவுட் வந்துச்சு. விஜய் சேதுபதியுமே இவ்வளவு நாள் வந்து சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குனாரு, இந்த காமெடி பீஸ் எல்லாம் ரெண்டாவது இடத்துக்குலாம் கொண்டு போகவே முடியாது அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால இப்ப சௌந்தர்யாவை கீழே போட்டுட்டாரு. இப்போ ஜாக்லினுக்கு கொஞ்சம் ஹைப் கொடுக்க தொடங்கியிருக்கானுங்க. ஆனா இந்த சீசனை முதல்ல இருந்தே பாக்குற எல்லாருக்குமே தெரியும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், நேரத்துக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு மாதிரி நடிக்கிறாங்க. கேமுக்காக பல பேரை பகடக்காயா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் கடந்த சில வாரங்களா ஜாக்லினோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்குது. நான் ரொம்ப நல்லவப்பா, அன்னை தெரசாவின் மறு உருவம்பா அப்படிங்கிற அளவுக்கு ஜாக்லின் ஒரு நல்லவங்க வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீக்கெண்ட்லயுமே ஆடியன்ஸ் அப்படிங்கிற பேர்ல 500 ரூபாய் டிக்கெட் எடுத்து உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவனுங்களோட அலப்பறை கொஞ்சம் அதிகமா இருக்குது. ஜாக்லின் போன வாரம் என்ன பண்ணாங்க அப்படிங்கறதுக்காக இவ்வளவு கிளாப்ஸ் தட்டினாங்க அப்படிங்கறது நமக்கு புரியல. ஆமா தானங்க, நடந்து முடிஞ்ச செங்கலோ செங்கல் டாஸ்கை பொறுத்தளவுல ப்ளூ டீம் வேற லெவல்ல மாஸ் பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்துல ஜாக்லினோட டீம் வந்து பச்சை துரோகம் தான் பண்ணாங்க. அவங்க தேவைக்காக ப்ளூ டீமை பயன்படுத்தினாங்க. ஓ, இப்போ உள்ள உலகத்துல அதுதானே தேவை, உழைக்கிறத விட அடுத்தவனை எப்படி ஏமாத்துறது அப்படிங்கறது தான் தேவை. அந்த வகையில ஜாக்லினுக்கு எல்லா தகுதியுமே இருக்குது. அடுத்தவன் மண்டையை கழுவி அவனால என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் சாதிச்சுக்கிற திறமை ஜாக்லினுக்கு இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே மாதிரி விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு ரொம்பவே சொம்பு தூக்கிட்டு இருக்காருங்க. அந்த பொறுக்கிக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா நேத்து ரயான் வந்து ஜெஃப்ரி சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாத்திக்கிறாரு அப்படிங்கறத உண்மைகளை சொல்லும் போது கூட அதுல தவறு ஒன்னும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு கொஞ்சம் சொம்பு தூக்குற மாதிரி இருந்துச்சு. சார், அவன் ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்தா வந்திருக்கான், அவன் ஒரு சமூகத்தை பிரதிபலிக்கிறான், அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுக்காக தப்பான ஒருத்தனை எப்படி நல்லவனா காட்டுறது முடியாது இல்ல. ஒரு டாஸ்க்ல மட்டுமா அவன் ரவுடித்தனத்தை காட்டியிருக்கான், எல்லா டாஸ்க்லயுமே அவனோட ரவுடித்தனத்தை காட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். பொம்மை டாஸ்க்ல ஜெஃப்ரி வந்து ராணுவ அடிக்கும் போது ஜெஃப்ரிக்கு ஒரு எல்லோ கார்டு கொடுத்து கடுமையா வார்னிங் கொடுத்திருந்தார் அப்படின்னா இவனோட ரவுடித்தனத்தை கொஞ்சமாவது ஸ்டாப் பண்ணிருப்பான். அது மட்டும் இல்லாம அவனை பொறுத்தளவுல கடந்த வாரம் நடந்த வீக்லி டாஸ்க்ல அவன் நடந்துகிட்ட விதம் ரொம்பவே கேவலமா இருந்துச்சு. தீபக்கை தூக்கி தரையில அடிக்க போறான். முத்துக்குமரன் மட்டும் வந்து தீபக்கை பிடிக்கல அப்படின்னா தீபக் இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாரு, ஐசியூல தான் இருந்திருப்பாரு. அந்த அளவு ரூடா கேவலமா விளையாடுறான். அதே மாதிரி இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல முத்து கழுத்தை கால் வச்சு லாக் போட்டது எல்லாமே மனசை பதற வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு ரவுடிக்கு எதுக்காக சார் சொம்பு தூக்குறீங்க, அவனுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க சார் அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல தற்கொலை Vj Vishal தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னும் என்னென்ன சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே நேரத்துல சௌந்தர்யாவோட நடிப்பு பச்சோந்தி வேலைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. பாக்குற ரசிகர்களை பொறுத்தளவுல எதுக்காகமா இவ்வளவு கேவலமா போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் சௌந்தர்யா என்னதான் கேவலமான வேலைகள் பண்ணாலும் சௌந்தர்யா தான் நேர்மையா இருக்கிறாங்க, சௌந்தர்யா தான் மாசு, சௌந்தர்யா தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்தவனுங்க கூட இப்ப எப்படி முட்டு கொடுக்க போறானுங்க அப்படிங்கறதே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஆமா தானுங்க, ஜாக்லின் கூட நட்பா பழகுற மாதிரி பழகுறாங்க. எல்லா இடத்துலயுமே ஜாக்லினை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லின் கேட்ட நேரடியா சௌந்தர்யா ஏதாவது சொல்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது, போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முத்துக்குமரன் பிரச்சனையை எப்படி விஜய் சேதுபதி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கறத பாக்குறதுக்காக நான் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல இந்த Bigg Boss நிகழ்ச்சியோட மிகப்பெரிய மிச்சர் ரஞ்சித் தான் இந்த வாரம் வெளியேற்றப்படுறாரு. அது நம்மளை பொறுத்தளவுல ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தான். என்னடா இவ்வளவு போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு, இன்னுமாடா Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கதறிக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ரஞ்சித்தோட வெளியேற்றம் இந்த வாரம் நடக்குது. அதே மாதிரி அன்ஷிதா பத்தி பேசியே ஆகணுங்க. நான் நல்லவ, பாசமானவ, உண்மையானவ அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான முகத்திரையில இருந்தாங்க. நேத்துக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி அன்ஷிதாவெல்லாம் தரமா வச்சு செஞ்சாரு. இருந்தாலும் அதெல்லாம் திருந்தவே செய்யாதுங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி முன்னாடியே முறைச்சிக்கிட்டு நிக்குது. விஜய் சேதுபதி செம காண்டாயிட்டாரு. இந்த முறப்பெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, நீ பண்ண தப்பா தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பண்ணாது ஏதாவது பேசுறனா அப்படிங்கிற மாதிரி செம செருப்படி கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு விஜய் சேதுபதி கிட்ட யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு, யாரு டைட்டில் வின்னரா வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.